அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மூன்று செவ்வாய்க்கிழமை இன்று எழுத வேண்டிய மந்திரம். அன்பானவர்களே, நமது சேனல்ல நம்ம தினமும் வழிகாட்டிட்டு இருக்கோம். தனியா ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. நாங்க சொல்லக்கூடிய மந்திரத்தை எத்தனை முறை சொல்றோமோ அத்தனை முறை முழு நம்பிக்கையோடு எழுதுங்கள். உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். அந்த நோட்டுகளையும் நாங்களே தீர்ந்தவுடன் பெற்றுக்கொள்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை ஏன் நான் தினமும் ஒவ்வொரு ஆடியோல சொல்றேன் அப்படின்னா, புதிய புதிய சொந்தங்கள் நீங்க இந்த ஆடியோவை பார்க்கும் பொழுது எதுக்காக இந்த மந்திரம் சொல்றோம், இந்த மந்திரத்தை எதுக்காக எழுதணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத சந்தேகங்களை வாட்ஸ்அப்ல கேட்குறீங்க. அதனாலதான் ஒவ்வொரு ஆடியோலையும் இந்த மந்திரத்தை எப்படி எழுதணுங்கிறத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? நோட்டு தனியா போட்டு வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம், எழுத வேண்டிய நேரம் ராகு காலம் யமகண்டத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேணா எழுதலாம். எழுத வேண்டிய திசை, அதாவது எந்த திசை பார்த்து எழுதணும் அப்படின்னா கிழக்கு திசை பார்த்து அமருங்கள். அமர்ந்து திருச்சிற்றம்பலம் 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 என்ற இந்த அற்புதமான மந்திர சொல்லை ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள். தன்னம்பிக்கை ஏற்படும். தன்னம்பிக்கை பிறந்தால் எந்த சூழலையும் நீங்கள் சமாளித்து விடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இன்று இந்த அற்புதமான மந்திர சொல்லை எழுதி பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மனபயமும் நீங்கி, எதிரி பிரச்சனை நீங்கி, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி, பகைகள் துரோகங்கள் அத்துணையும் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழ ஸ்ரீ மகா காலபைரவர் உபாசனை எடுத்துக்கொள்ளுங்கள். தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாகவே இந்த உபாசனை தரப்படுகின்றது. தை ஒன்றாம் தேதி இந்த உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக தொடங்கப்படுகின்றது. விளக்கம் தேவையெனில் என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.